மோடி கூட்டத்தில் நிகழ்ந்த தாக்குதலை கண்டித்து kanyakumari மாவட்டத்தில் பேருந்துகள் மீது மர்ம நபர்கள் கல்வீசி தாக்கியதில் ஐம்பதற்கும் மேற்பட்ட பேருந்துகள் சேதம் அடைந்துள்ளன. bihar மாநிலத்தில் பாஜக பிரதமர் வேட்பாளர் மோடி பங்கேற்ற கூட்ட மைதானத்தை சுற்றி குண்டுவெடிப்பு சம்பவம் நடைபெற்றது. இதன் எதிரொலியாக kanyakumari மாவட்டம் ஈச்சாமொழி, parvathi puram, sungang kadai, Ozhuginasery உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் முப்பதற்கும் மேற்பட்ட பேருந்துகளில் கல்வீசி தாக்குதல் நடத்தப்பட்டது. இதனால் அந்தந்த பகுதிகளில் இயக்கப்பட்ட வந்த அரசு பேருந்துகள் அடியோடு நிறுத்தப்பட்டன. பண்டிகை தினத்தை முன்னிட்டு புத்தாடைகள் மற்றும் பொருட்கள் வாங்க சென்ற பொதுமக்கள் மிகவும் அவதிக்கு உள்ளாகினர்.
இருந்து திருவனந்தபுரத்துக்கு போகிற வண்டி வந்திருக்கோம். இங்கே வர்ற வழியில் பஸ் எல்லாம் கண்ணாடியெல்லாம் உடஞ்சிருக்கு. அதனால் இங்கே ஒரு மணி நேரமாக காத்திருக்கோம். இது வரைக்கும் பஸ்ஸு எடுக்கிற மாதிரி தெரியல. எப்போ எடுப்பாங்கன்னு தெரியல. நாங்கள் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அம்மா பயணிகள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க.
ഒന്നൊന്നര മണിക്കൂർ കൊണ്ട് ഇവിടെ വന്നിരിക്കുകയാണ്. അവിടെ എന്തോ വണ്ടിയൊക്കെ അടിച്ച് പൊട്ടിച്ചെന്നൊക്കെ പറയണ കേൾക്കാം. പക്ഷെ ഒരുപാട് നേരം കൊണ്ട് വെയിറ്റ് ചെയ്തിരിക്കുകയാണ്.
நான் மார்த்தாண்டத்திலிருந்து பாவநாசத்துக்கு வந்துகிட்டு இருக்கேன். நாகர்கோயிலில் அங்கேருந்தே வரும்போது பஸ்ஸு ஏழு எட்டு பஸ்ஸு கண்ணாடி உடச்சி போட்டிருந்தது. நாகர்கோயிலில் வந்து இப்போ பாவநாசத்துக்கு போகிறதுக்கு பஸ்ஸு கிஸ்ஸு எல்லாம் ஸ்ட்ரைக் பண்ணி போட்டிருக்காங்க. பெரும் பாதிப்பாக இருக்குது. அதனால் மக்கள் எல்லாம் அப்படியே கூட்டம் கூட்டமாக நிற்குது. பஸ் ஒன்றும் ஓடலை. அதனால் அதுக்கு தகுந்த நடவடிக்கை.